திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலே ஒரு பக்கம் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதே சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா குழுவினருக்கும் இடையில் ஆரம்பித்த தாக்குதலும் போராட்டமானது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக மாறி தற்போது வரையிலும் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி இருக்கிற அதே சூழ்நிலையில் சிரியாவில் உள்நாட்டு போர் வெடித்ததில் அங்குள்ள சிரியாவில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் அங்குள்ள அதிபருக்கு எதிரான போராட்டங்களை தீவிரப்படுத்தி தற்போது அங்குள்ள ஆட்சி கவிழ்ந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே சிரியா வந்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, சிரியாவில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் அடுத்தது தங்களுடைய இலக்காக ஜெருசலேமை குறித்து கூறியிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே ஆரம்பித்த சிரியாவினுடைய கிளர்ச்சியாளர்களுடைய அரசுக்கு எதிரான போராட்டமானது தீவிரமடைந்து தற்போது அவர்கள் பல நகரங்களை கைப்பற்றி அங்கிருந்த அதிபர் ஆசாத் தப்பியோடி ரஷ்யாவிற்குள் தஞ்சம் புகுந்திருப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதன் மத்தியிலே இப்படிப்பட்ட முக்கியமான ஒரு சூழ்நிலையிலே எருசலேமுக்காக அதனுடைய சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாடும் இஸ்ரேலை எதிர்நோக்கியே தங்களுடைய ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் இஸ்ரேலில் எப்பொழுது யுத்தம் ஆரம்பமானதோ, இஸ்ரேலுக்கும் பிற நாடுகளுக்கு இடையிலே எப்பொழுதெல்லாம் யுத்தம் நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அது உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைக்கிறது. ஏனென்றால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளமாகவும் இது கூறப்படுகிறது. எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளும்படி பரிசுத்த வேதம் நமக்கு கூறியிருக்கிறது. ஆகவே நாம் இப்பொழுது சிரியா கிளர்ச்சியாளர்கள் எந்த விதத்திலும் எருசலேமின் மீது, அங்குள்ள ஜனங்கள் மீது, அங்குள்ள அதிபர் மீது தாக்குதலையோ எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தி விடாதபடி கர்த்தர் இஸ்ரேல் தேசத்தை பாதுகாக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்காக வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். சிரியாவில் அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு எதிராக உள்நாட்டு போர் கடந்த சில நாட்களாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்னில் சிரியாவில் உள்நாட்டு போர் தொடங்கிய நிலையில் அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதிபர் அல் அசாத் தலைமையிலான இராணுவம் ரஷ்யா உதவியுடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டமாஸ்கஸ், அலப்போ, ஹாம்ஸ், ஹமா என் ஆகிய முக்கிய நகரங்கள் மற்றும் அனைத்து மாகாணங்களையும் கைப்பற்றியது. அப்போது தொடங்கிய உள்நாட்டு போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. அதிபர் பஷர் அல் அசாத் ஐரோப்பா மற்றும் ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டுவதற்கு எதிராக இஸ்லாமியவாத கிளர்ச்சி குழுவான ஹயத் தஹரீர் அல் ஷாம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் கடந்த சில நாட்களாக உச்சத்தை எட்டியுள்ளது. கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து சிரியாவில் பல்வேறு முக்கிய நகரங்களை கைப்பற்றி வருகின்றனர். கடந்த வாரம் அலப்போ நகரத்தை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றினர். அதனைத் தொடர்ந்து ஹமாவை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றினர். இந்நிலையில் ஹோம்ஸ் நகரையும் கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்கள் தற்போது தலைநகர் டமாஸ்கஸையும் கிளர்ச்சியாளர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். இதனிடையே அதிபர் பஷர் அல் அசாத் நாட்டை விட்டு தப்பியோடி ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். இந்த நிலையில் காசா போருக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கு சிரிய கிளர்ச்சியாளர்கள் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது டமாஸ்கஸ் முடிவடைந்தது, எங்களது அடுத்த இலக்கு ஜெருசலேம் தான் என்று கிளர்ச்சியாளர்கள் மிரட்டல் விடுத்துள்ளனர். பாலஸ்தீனத்தை விடுவிக்கவும் ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதியை கைப்பற்றவும் கிளர்ச்சியாளர்கள் உறுதிமொழி ஏற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான வீடியோவும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். ஜெருசலேமின் சமாதானத்திற்காக ஜெபிக்க போகிறோம். இஸ்ரேல் தேசத்தின் பாதுகாப்பிற்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சிரியாவில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஆண்டவரே குழப்பமான உள்நாட்டு போர் நிமித்தமாக உண்டாயிருக்கிற ஆட்சி கவிழ்த்தலை ஆண்டவரை எண்ணி பாரத்தோடு ஆண்டவரே இந்த சூழ்நிலை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஆண்டவரே சிரியாவில் ஏற்பட்டிருக்கிற இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலை நிமித்தமாக இந்திய தேசத்திற்கும் பாதிப்பு இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்தியாவும் சிரியாவும் ஒரு நல்ல நட்பு நாடு என்று கூறப்படுகிறது அப்பா. இது நிமித்தமாக இந்தியாவிலே ஆண்டவரே எந்த ஒரு பாதிப்பும் நிகழாதபடி நீங்க பாதுகாத்திருளுங்க ஆண்டவரே. தகப்பனே, தொடர்ந்து அங்கே இராணுவத்தின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிற அந்த நாட்டிலே தொடர்ந்து வன்முறைகள், கலவரங்கள், இரத்தம் சிந்துதல்கள் ஆண்டவரே நடைபெறாதபடி ஒரு சமாதான சூழ்நிலை உண்டு பண்ணி கொடுங்க. குறிப்பாக ஜெருசலேமை நாங்கள் தாக்குவோம், தாக்குதல் நடத்துவோம், அடுத்த எங்களுடைய லக்கு அது என்று சொல்லியிருக்கிற அவர்களுடைய கூற்று பொய்யாகும்படி கோலியாத்தின் கோஷங்கள் ஆண்டவரே முடங்கி போகத்தக்கதாக, ஆண்டவரே கோலியாத்தை வீழ்த்தத்தக்க கர்த்தருடைய வல்லமை ஆண்டவரே சிரியாவினுடைய கிளர்ச்சியாளர்களுடைய ஆண்டவர் எல்லா மறைவான திட்டங்கள் அபத்தமாக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து தாமே நீர் வெற்றி சிறந்து ஆண்டவரே இஸ்ரேல் மீது எந்த ஒரு தாக்குதலும் ஜெருசலேம் மீது எந்த தாக்குதலும் ஏற்படுத்தப்படாமல் இருக்க உங்க பாதுகாப்பின் கரம் ஆண்டவரே தகப்பனே எருசலேமை சுற்றிலும் ஆண்டவரே நீங்க அக்கினி மதிலாய் இருந்து பாதுகாப்பை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பொல்லாத சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படட்டும். உங்க பாதுகாப்பின் கரத்திற்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.